Welcome to our channel MathyKarthy. இந்த செஷன்ல வகுப்பு 8 பாடம் கணிதம் 1வது பாடம் எண்களில் பயிற்சி 1.1 கணக்கு எண் 5 பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் பிரஸ் பண்ணாதவங்க கிளிக் பண்ணுங்க ஃபார் மோர் வீடியோஸ். வாங்க ஐந்தாவது கணக்கை பார்க்கலாம்.
பயிற்சி 1.1 ஐந்தாவது கணக்கு பார்ப்போம். ஒரு எண் கோட்டினை வரைந்து அதன் மீது பின்வரும் விகிதமுறு எண்களை காண்கன்னு கொடுத்திருக்காங்க. இப்ப வந்து 9/4 அப்படிங்கிற விகிதமுறு கொடுத்திருக்காங்க. இது வந்து நம்ம பார்க்கும்போது தெரியுது இது ஒரு தகா பின்னம். ஏன்னா தொகுதி பெரியது, பகுதி சிறியது. அப்ப இது ஒன்றை விட பெரியதாகத்தான் இருக்கும். இதனுடைய முழு எண் பகுதியையும் இதனுடைய பின்ன பகுதியையும் சேர்த்து கலப்பு பின்னமா மாத்திட்டோம் அப்படின்னா அந்த முழு எண்ணை குறித்து அந்த எண்கோட்டை குறித்து அதுக்கப்புறம் உள்ள ஒரு அலகு பகுதியை வந்து நம்ம சமமா பிரிச்சு 4 பகுதியா பிரிச்சு அதுல தேவையான பாகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இதை இன்னும் விளக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம இதை வகுத்து பார்த்துருவோம். 9 4ஆல வகுக்கிறோம். அப்ப 2 மடங்கு 4 8, மீதம் 1. இப்ப இதை எப்படி கலப்பு பின்னமா எழுதுறது? அப்ப நம்ம 2 நம்மளுடைய ஈவை முழு எண் பகுதியாகவும் இதனுடைய பின்ன பகுதிக்கு இங்க மீதம் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 1. அப்ப 1 பை எத்தனைக்கு 1 அப்படின்னு பார்க்கும்பொழுது 4க்கு 1. அப்ப இதனுடைய முழு எண் பகுதி என்னது? 2. இதனுடைய பின்ன பகுதி என்னது? 1/4. அப்ப எண் கோட்டில் குறிக்கும் போது 2 முழு 0 1 2 2க்கு அப்புறம் 2ல இருந்து 3க்குள்ள அந்த 2ல இருந்து 3க்குள்ள இருக்க ஒரு அலகை 4 பகுதியா பிரிச்சு அதுல முதல் பகுதி தான் நம்மளுடைய விகிதமுறு என்னன்னு இது குறிக்குது. புரியுதா? 0ல இருந்து 2 வரைக்கும் போயிட்டு 2ல இருந்து 3 இருக்கும் இல்லையா ஒரு அலகு, அதை எத்தனை பகுதிகளா பிரிக்கணும்? 4 பகுதிகளா பிரிச்சு அதுல முதல் பகுதி தான் நம்மளுடைய விகிதமுறு எண். இந்த முழு எண் நம்மளுக்கு என்ன குறிக்குது அப்படின்னா எத்தனாவது முழு எண்ணுக்கு அப்புறம் இந்த விகிதமுறு எண் அமையுதுன்னு சொல்லுது. இந்த பின்னம் என்ன சொல்லுதுன்னா அந்த முழு எண்ணுக்கு அப்புறம் எத்தனை பகுதிகளாக பிரிச்சு அதுல எத்தனாவது பகுதி இது அப்படின்னு நம்ம சொல்லுது. புரிகிறதா? இப்பொழுது நம்ம அதை எண் கோட்டில் நம்ம குறிக்க ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம எண் கோட்டுன்னு நம்ம வரைஞ்சிட்டோம். இது ஒரு மிகை எண் அப்படிங்கிறதுனால 0 1 2 3க்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். இங்க -1 மட்டும் எழுதியிருக்கோம், அவ்வளவுதான். நம்ம இதை வரையும் பொழுது நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு எண்களுக்கு இடையே 0 1 2 இந்த ஒரு அலகு இல்லையா, அதுக்கு இடையில சம தொலைவாக இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து 4 பகுதிகளாக நம்ம 2க்கும் 3க்கும் இடையில பிரிக்கணும். அப்போ ஒவ்வொரு எண்களுக்கும் இடையே ஒரு 2 அலகு 2 சென்டிமீட்டர் வித்தியாசத்தை வரைஞ்சோன்னா கொஞ்சம் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. இல்லை எந்த அலகு நீங்கள் சூஸ் பண்ணாலும் சரி, 2 அலகுகளாக சூஸ் பண்ணாலும் சரி, 1 சென்டிமீட்டர் சூஸ் பண்ணாலும் சரி, எல்லா எண்களுக்கும் இடையே சம தொலைவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா எண்கோட்டில் எல்லா எண்களும் சம தொலைவில் தானே அமையும். அதனால அந்த இடைப்பட்ட தொலைவு வந்து சம தொலைவுகளாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த கணக்குக்கு ஒவ்வொரு எண்களுக்கு இடையே ஒரு 2 சென்டிமீட்டர் இருந்ததுன்னா உங்களுக்கு 4ஆக பிரிக்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அரை அரையாக பிரித்து நம்மளுடைய எண்களை குறிச்சிடலாம்.
ஓகே, இப்போ நம்மளுடைய எண் என்னது? 2 1/4ன்னு கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம 0ல இருந்து 2 வரைக்கும் போயிடணும். அந்த 2க்கு அப்புறம் இருக்கிற ஒரு அலகு என்னது? 2ல இருந்து 3, அந்த ஒரு அலகுக்குள்ள எத்தனை பகுதிகளாக பிரிக்க சொல்லியிருக்காங்க? 4 பகுதிகள். அப்ப 4 சம பகுதிகளாக பிரிச்சிருங்க. 1 2 3 கோடுகள் போட்டால் 1 2 3 4, 4 பகுதிகளாக என்ன ஆயிடுச்சு? பிரிஞ்சிடுச்சு. ஓகே, அடுத்து இதுல எத்தனாவது பாகம் வந்து நம்மளுடைய எண் 1. அப்ப இந்த 1ங்கிறது தான் நம்மளுக்கு தேவையான விகிதமுறு எண். அந்த விகிதமுறு எண் யாரு? 2 1/4. இந்த எண் யாரு? 9/4. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். ஸோ அந்த விகிதமுறு எண்ணை அழகா நம்மளுடைய எண் கோட்டில் இவ்வாறு நம்ம குறித்து விட்டோம். இதான் இதனுடைய ஆன்சர். அடுத்த கணக்குக்கு நம்ம போகலாம்.
இப்போ நம்ம ஐந்தாவது இரண்டாவது பகுதியில் -8/3ன்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு குறை எண், அதனால மைனஸ் வந்திருக்கு. மற்றபடி இது ஒரு தகாப்பின்னம். ஏன்? தொகுதி பெரியது, பகுதி சிறியது, அப்போ ஒன்றை விட கூட இருக்கும். அப்போ இதனுடைய முழு எண் பகுதியும் பின்ன பகுதியும் கண்டறிந்து நம்ம எண் கோட்டில் எப்பவும் போல குறிக்க போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்? 8 3ஆல வகுத்து பாருங்க. 2 மடங்கு 3ங்கிறது 6. அப்போ கழிச்சோன்னா 2, அவ்வளவுதான். ஸோ அப்போ இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? இதோட முழு எண் பகுதி என்னது? நம்மளுடைய ஈவு 2. நம்மளுடைய மீதம் எவ்வளவு? 2. எத்தனைக்கு மீதம்? 3க்கு. அது நம்மளுடைய பின்னத்தை கொண்டு வந்துடும். அப்ப இந்த எண் குறை எண்ணுங்கிறதுனால மைனஸ். சரியா? அப்ப நம்ம மைனஸ் பகுதியில -2 வரைக்கும் நம்ம போயிடுவோம். -2 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் இருக்க ஒரு அலகு, அப்ப -2ல இருந்து -3 வரைக்கும் உள்ள பகுதியை 3 சம பகுதிகளா பிரிச்சு அதுல இரண்டாவது பகுதியில இந்த விகிதமுறு எண் -8/3 அமைதுன்னு சொல்லுது. புரிகிறதா? அப்ப இந்த ஒரு கணக்கை பார்க்கும்போதே நம்ம என்னென்ன பார்க்கறோம்? ஃபர்ஸ்ட் மைனஸ் இருக்கு. அப்ப இது குறையெண் பகுதி 0வோட நம்மளுடைய இடது பக்கத்துல தான் நம்ம பார்க்கணும்னு தெரியுது. 2 என்ன சொல்லுது? -2, அதாவது 0ல இருந்து -2 வரைக்கும் நம்ம போயிடணும் அப்படிங்கறத சொல்லுது. இந்த பின்ன வடிவம் என்ன சொல்லுது? இந்த ஒன்று அளவு ஒரு அலகு விட குறைவு இல்லையா? அப்ப -2ல இருந்து -3க்குள்ள இருக்கிற ஒரு அலகுல 3 பகுதிகளா பிரிச்சு அதுல இரண்டாவது பகுதி தான் நம்மளுடைய விகிதமுறு எண் அப்படின்னு சொல்லுது. ஸோ ஒவ்வொரு எண்களும் இந்த ஒவ்வொரு பகுதிகளும் இந்த கலப்பு பின்னத்துல இருக்க ஒவ்வொரு பகுதிகளும் நம்மளுக்கு ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்குது நம்ம எண்கோட்டில் குறிப்பதற்காக. இப்பொழுது நம்ம எண்கோட்டினை இப்படி நம்ம வரைஞ்சிட்டோம். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு எண்களுக்கு இடையே சம தொலைவு அமைகிறதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். அப்பதான் நம்ம கரெக்டா வந்து அந்த எண்கோட்டில் குறிக்கும் பொழுது சரியான விடையாக அது அமையும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எண் என்னது? -2. முழு எண் பகுதி என்னது? -2. அப்ப 0ல இருந்து நம்ம இடது பக்கமா 2 அலகுகள் நகரணும், -2க்கு வந்துருவோம். அந்த -2க்கு அடுத்து என்ன செய்யணும்? 2/3. 2/3ங்கிற பின்னம் வந்து நம்மளுக்கு ஒன்றை விட குறைவானது. அப்ப ஒரு அலகை -2க்கு அப்புறம் இருக்கிற ஒரு அலகை 3 சம பகுதிகளாக பிரிக்கணும். -2க்கு அப்புறம் -3, இதுதான் நம்மளுக்கு ஒரு அலகு இல்லையா? இந்த ஒரு அலகு பகுதியை நம்ம எத்தனை பகுதிகளா பிரிக்கணும்? 3 பகுதிகளா. 1 2 1 2 3. ஓகே, ஸோ இதுல நம்மளுக்கு எத்தனாவது பகுதி நம்மளுடைய விகிதமுறை எண்? இரண்டாவது பகுதி. அப்ப 1 2 நம்மளுடைய இரண்டாவது பகுதி தான் நம்மளுக்கு தேவைப்படுகின்ற விகிதமுறை எண் -2 2/3. அதாவது நம்மளுடைய எண் என்னது? -8/3. அவ்வளவுதான். ஸோ நம்மளுடைய இரண்டாவது கணக்கு முடிஞ்சிச்சு. நம்ம மூன்றாவது கணக்குக்கு போகலாம்.
இப்போ நம்ம ஐந்தாவதுல மூன்றாவது கணக்கு பார்க்க போறோம். -17 பை -5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மைனஸ் மைனஸ் என்ன கேன்சல் ஆகி நம்மளுக்கு 17/5 அப்படின்னு கிடைக்கும். இது ஒரு மிகை எண்ணா மாறிடுது. இதை நம்ம இப்படி இமேஜின் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மைனஸ்க்கு இந்த விகிதமுறை எண் குறை பக்கம் டிராவல் பண்றதாகவும், இன்னொரு மைனஸுக்கு அதனுடைய ஆப்போசிட் டைரக்ஷன், அதனுடைய எதிர் திசை. அந்த மைனஸோட எதிர் திசை என்ன? மிகை எண் திசை, பாசிட்டிவ் சைடு இல்லையா? அப்போ மிகை எண் பக்கம் டிராவல் ஆகி ரிசல்ட்டா நம்மளுக்கு பாசிட்டிவ் சைடில் டிராவல் பண்றதா எடுத்ததுனால இது ஒரு மிகை எண் அப்படின்னு இமேஜின் பண்ணலாம். இல்ல அது புரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, minus into minus plus minus minus cancel ஆயிடும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ 17 எதால வகுக்கிறோம்? 5ஆல வகுக்கணும். இது ஒரு தகா பின்னம், இதை நம்ம கலப்பு பின்னமா மாற்ற போறோம். அப்ப 17 நம்ம எதால வகுக்கிறோம்? 5ஆல. 3 மடங்கு 5 15, மீதம் எவ்வளவு? 2. அப்ப நம்மளுடைய ஈவு பகுதி என்னது? 3. நம்மளுடைய மீதம் எவ்வளவு? 2. எத்தனைக்கு நம்மளுக்கு மீதம் 2? 5க்கு. அப்ப நம்மளுடைய முழு எண் பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 3. பின்ன பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2/5, அவ்வளவுதான். ஸோ இதை வந்து நம்ம எண் கோட்டுல குறிக்கும் பொழுது என்ன ஞாபகம் வைத்துக்கணும் அப்படின்னா, நம்ம 0ல இருந்து வலது பக்கமா, ஏன்னா இது வந்து மிக எண், வலது பக்கமா டிராவல் பண்ணும் பொழுது 3 அலகுகள் டிராவல் பண்ணணும். அதுக்கப்புறம் உள்ள ஒரு அலகு, அதாவது 3ல இருந்து 4க்குள்ள எத்தனை சம பகுதிகளா பிரிக்கணும்? 5 சம பகுதிகளா பிரிக்கணும். அதுல நம்ம எண் எத்தனாவது பாகம்? இரண்டாவது பாகம். அந்த இரண்டாவது பாகம் தான் நம்மளுடைய விகிதமுறை எண் 3 2/5, அதாவது -17 பை -5. வாங்க நம்ம எண்கோடு மூலமா இந்த விகிதமுறை எண்ணை குறிக்கலாம். இப்பொழுது நம்ம எண் கோட்டை நம்ம வரைஞ்சிட்டோம். இந்த எண் கோட்டை வரையும் பொழுது ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இரண்டு பக்கம் அம்புக்குறி படம் போடணும், அம்புக்குறியிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த எண்கள் குறையெண்கள் பகுதியிலும் சரி மிகையெண் பகுதியிலும் சரி எல்லையற்று போய்கிட்டே இருக்கு அப்படிங்கறத குறிக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா, இரண்டு எண்களுக்கு இடையே உள்ள தொலைவு என்னவா இருக்கணும்? சமமா இருக்கணும். எந்த இரண்டு எண்களுக்கு இடையே உள்ள தொலைவு எல்லா பக்கமும் சமமா இருக்கணும், அவ்வளவுதான். சரி, இப்போ நம்மளுடைய கணக்குக்கு போவோம். 3 2/5. அப்ப 0ல இருந்து வலது பக்கம் 3 அலகுகள், 1 2 3, அதாவது மூன்றாவது எண்ணுக்கு வந்தாச்சு. இதுல இருந்து நம்ம ஒரு அலகை, அதாவது 3ல இருந்து 4க்குள்ள இருக்கிற இந்த அலகை எத்தனை பகுதிகளா பிரிக்கணும்? 5 பகுதிகளாக, 5 சம பகுதிகளாக. 1 2 3 4. ஸோ 5 சம பகுதிகளா நம்ம என்ன செஞ்சிட்டோம்? பிரிச்சிட்டோம். இதுல வந்து எத்தனாவது பகுதி நம்மளுடைய விகிதமுறை எண்? இரண்டாவது பகுதி. அப்ப 1 2. ஸோ இதுதான் நம்மளுடைய ஆன்சர். என்னது அது? 3 2/5. அதாவது நம்மளுடைய எண் என்ன கொடுத்திருந்தாங்க? -17 பை -5 ஈக்குவல் 3 2/5. எந்த இடத்துல அமையுது? இந்த இடத்துல நம்மளுக்கு அமையுது. இதுதான் நம்மளுடைய மூன்றாவது கேள்விக்கான பதில். நாலாவது கேள்விக்கு போகலாம். இப்ப நம்ம ஐந்தாவதுல நாலாவது கணக்கு வரும். 15 பை -4. இது எப்படி எழுதலாம்? -15/4. ஏன்னா நம்மளுடைய திட்ட விளக்கத்துல தொகுதியில தான் நம்ம மைனஸ் எழுதுவோம். இது ஒரு குறை எண், அவ்வளவுதான். இந்த மைனஸ் என்ன நம்மளுக்கு சொல்லுது அப்படின்னா, இது ஒரு குறை எண். இது தகா பின்னத்துல இருக்கு 15/4. ஏன்னா தொகுதி பெரியதாக இருக்கு, பகுதி சிறியதா இருக்கு. இதை நம்ம என்ன செய்வோம்? கலப்பு பின்னமா மாத்தணும். அப்ப கலப்பு பின்னமா மாத்துறது அப்படின்னா 15 நம்ம எதால வகுக்க போறோம்? 4 வகுக்க போறோம். 3 மடங்கு 4 அப்படிங்கறது நம்மளுக்கு 12, மீதம் எவ்வளவு? 3. அப்ப நம்மளுடைய முழு எண் பகுதி என்ன அப்படின்னு சொன்னோம்னா 3. இது ஒரு குறை எண், அதனால மைனஸ் போட்டாச்சு. நம்மளுக்கு மீதம் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 3 3.
பை 4. ஸோ இதுதான் நம்மளுடைய தேவைப்படுகின்ற விகிதமுறு எண். ஓகேவா? ஸோ -3 3/4. ஓகே, இதுல என்ன நம்ம மைனஸ்ங்கிறது குறை எண். அப்ப நம்ம இடதுபுறம் 0ல இருந்து இடதுபுறம் நகர வேண்டும், 3 அலகுகள் நகர வேண்டும். பின்னம் என்ன சொல்லுது அப்படின்னா அந்த -3ல இருந்து -4 ஒரு அலகு, அது எத்தனை சம பகுதிகளாக பிரிக்கணும்? 4 சம பகுதிகளாக பிரிக்கணும். அதுல எத்தனாவது பகுதி நம்மளுடைய விகிதமுறு எண்? மூன்றாவது பகுதி தான் நம்மளுடைய விகிதமுறு எண். அவ்வளவுதான் நம்மளுடைய எண் கோடை வரையலாம். இப்பொழுது நம்ம எண் கோடை வரைஞ்சிட்டோம். இரண்டு பக்கம் அம்புக்குறி படம் போட்டிருக்கோம், அம்புக்குறி வரைஞ்சிருக்கோம். ஏன்னா இது எண்ணற்ற எல்லையற்ற இரண்டு பக்கமும் தொடர்ந்து முடிவில்லாம தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா ஒவ்வொரு இரண்டு எண்களுக்கும் இடையில் உள்ள தொலைவு என்னவா இருக்கணும்? சமமாக இருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கணக்குக்கு வருவோம். நம்மளுடைய கணக்குல குறிக்க வேண்டிய விகிதமுறை என்ன? -3. அப்ப 0ஓட இடது பக்கத்துல 3 அலகுகள், அதாவது -3க்கு போயிடணும். அதுக்கப்புறம் 3/4. அப்ப அந்த ஒரு அலகு டிஸ்டன்ஸ் -3ல இருந்து -4 இருக்க ஒரு அலகு தொலைவை எத்தனை பகுதிகளாக பிரிக்க சொல்லியிருக்காங்க? 4 பகுதிகளாக பிரிக்க சொல்லியிருக்காங்க. 4 சம பகுதிகளாக. 1 2 3 கோடுகள் போட்டுட்டோம்னா 4 சம பகுதிகளாக பிரிஞ்சிருது. இந்த 4 சம பகுதிகளாக பிரித்த பிறகு அவங்க என்ன சொல்றாங்க? அது எத்தனாவது பகுதி நமக்கு தேவையான விகிதமுறை எண் எத்தனாவது பகுதி? மூன்றாவது பகுதியில இருக்கு. அப்ப 1 2 3. அப்ப இதுதான் நம்மளுக்கு தேவைப்படுகின்ற விகிதமுறை எண் -3 3/4. அதாவது என்ன எண் இது? 15/-4. ஸோ இதுதான் நம்மளுடைய நான்காவது கணக்குக்கான விடை. இதோட இந்த வீடியோ நிறைவடைந்தது. அடுத்த வீடியோல அடுத்த கணக்குகளை பார்ப்போம். This is my channel MathyKarthy. Please subscribe, like button click பண்ணுங்க for more videos. Bye.